வணக்கம். 27 நட்சத்திரங்களில் ஆண் பெண் இருபாலருக்கும் உள்ள சிறப்பான பலனை சொல்ல இருக்கிறேன். நட்சத்திர வரிசையில் ஐந்தாவது நட்சத்திரம் மிருகசீரிடம் நட்சத்திரமாகும். மிருகசீர நட்சத்திரம் பெண்களுக்கு உள்ள பலனை பார்ப்போம். இந்த நட்சத்திரம் 1 2 பாதம் ரிஷபராசியில் உள்ளது. 3 4 பாதம் மிதுன ராசியில் உள்ளது. நட்சத்திர அதிபதி செவ்வாய் பகவான் ஆவார். குடும்பத்தை நன்றாக கவனித்துக் கொள்வார்கள். அரசு துறையிலும் 50%மும் தனியார் துறையில் 50%மும் பணிபுரிவார்கள். ஒரு சிலர் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பார்கள். நியாயமான விஷயத்திற்கு கோபப்படுவார்கள். பொதுவாக அமைதியானவர்கள், அன்பானவர்கள், நான்வெஜ் பிரியர்கள். அதிகமாக ஹோட்டலில் சாப்பிட விரும்புவார்கள். சற்று அடுத்தவருக்கு செலவு செய்ய கஞ்சத்தனம் காட்டுவார்கள். இவர்கள் கருப்பான ஆண்களையே விரும்புவார்கள். நன்றாக சமைப்பதில் வல்லவர்கள். காதலில் விழுபவர்களும் இவர்களே. இவர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை பெற முருகப்பெருமான், பெருமாள், தாயார் வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறலாம். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். மிருகசீரிட நட்சத்திரம் ஆண்களுக்குள்ள பலனை பார்ப்போம். இவர்களுக்கு படிப்பு சுமார்தான். மூளையே மூலதனமாகும். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு காரியத்தை சாதித்துக் கொள்வதில் வல்லவர்கள். அரசு துறையில் 50%மும் தனியார் துறையில் 50%மும் வேலை செய்வார்கள். ஒரு சிலர் சொந்த தொழிலும் செய்வார்கள். தாய் தந்தையிடம் பாசமாக உள்ளவர்கள். மனைவி குழந்தைகளிடமும் அன்பாகவும் பாசமாகவும் இருப்பார்கள். செலவு செய்வதில் சற்று கஞ்சத்தனம் காட்டுபவர்கள். ஓட்டலில் சாப்பிட அதிகம் விரும்புவார்கள். நான்வெஜ் பிரியர்கள். இவர்களில் பலருக்கு வழுக்குத்தலை இருக்கும். வேலையில் படிப்படியாக முன்னேறி உயர்ந்த நிலையை அடைவார்கள். ஆரம்பத்தில் கஷ்ட நிலையிலிருந்து பின்னர் படிப்படியாக உயர்ந்த நிலையை அடைவார்கள். தனது உழைப்பால் சொத்து சுதந்திரம் சேர்த்து கொள்பவர்களும் இவர்களே. இவர்கள் வாழ்நாள் முழுவதும் அதிக பலனை பெற முருகப்பெருமான், தாயார், பெருமாள் வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறலாம். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.